ஸோ அண்டர் கிரவுண்டுக்குள்ளே ஒரு toilet இருக்குது அப்படின்னு சொன்னால்
மக்களே, இப்போ நாங்கள் இதுக்குள்ளே இருக்கிற ஒரு அண்டர் கிரவுண்டுக்கு வந்து போக போகிறோம்.
ஒரு நிலமட்டத்துக்கு கீழே தான் இருக்குது.
இறால்வடி ஒன்று தாங்க. இவ்வளோ நேரமும் முடந்தேறி ஒரு பட்ட வெயிலுக்குள்ள வந்து இருக்கிறோம். ரொம்ப ரிச்சாக நாங்கள் இப்போ நாங்கள் போக போகிறோம் அங்கே மேலேயே.
ஓகே,
எனக்கு பின்னாடி வந்து தெரிகிறது கோல்பேஸில் இருக்கிற அண்டர் கிரவுண்ட் ஒன்று, அதுக்குள்ளே தான் போக போகிறோம்.
ஒன் கோல் ஃபேஸ்லேருந்து இதுக்கு போக ஒரு அண்டர் கிரவுண்ட் ஒன்று இருக்குது.
ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த கடையில் கொண்டு வந்து போடுவாங்களே என்ன?
ம்
ஆ, இதாடா அண்டர் கிரவுண்ட்.
ம்
மக்களே, இப்போ நாங்கள் இதுக்குள்ளே இருக்கிற ஒரு அண்டர் கிரவுண்டுக்கு வந்து போக போகிறோம். ஐய், இது ரொம்ப டீப்பாக கீழே ஒரு மேலேயே வச்சுக்கிறாங்க என்ன கடைகள். ஏய் புறாடா. ஆ பார்த்தீங்களா, பீ பீச் இங்கால இருக்குது, அது கீழே வந்து கடைகள் வந்து போட்டுருக்குறாங்க. நிறைய புறா நிற்கிறா, புறா காகம் எல்லாம் சேர்ந்து நிற்கிறா.
ம் பார்த்து கால்.
கவனம், ஓட்டையாக்கி வச்சுக்கிறாங்களா இல்லாட்டி இதால் தண்ணி போகிறதுக்காக வந்து எடுத்துட்டாங்களே தெரியல. நாங்கள் அந்த பில்டிங்கா போகிறோம்.
எந்த பில்டிங்?
ஒன் கோல் பேஸ் அதான்,
இல்லை இல்லை, அந்த இதான் ஒன் கோல் ஃபேஸ்.
இதான் ஒன் கோல் பேஸ். அவ இங்கே போகிறதுக்கு
அதுக்குள்ள எப்படி சொல்றது, ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கு.
அதுக்குள்ளே ரெஸ்டாரண்ட்ஸ் ஒன்று இருக்குது.
இந்த ரிச்சானாக்கள் அப்படி ரிச்சானாக்கள்.
எது? ஆ, ரொம்ப ரிச்சான ஆட்கள். இப்போ நாங்கள் போக போகிறோம் அங்கே மேலேயா, மேலே போவோம்.
ஓகே,
ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு பிறகு போவோம், கூட்டிகிட்டு போகிறோம் பிள்ளை.
இல்லை ரிச்சானாக்கள்னு இல்லை, ஏதாச்சும் மீட்டிங்னு வைக்க ஸ்பெஷல் மீட்டிங் அங்கே ஃபுல்லாக இது ஹோட்டல்ஸ் ஆகுது.
ஆ, அதே நடக்கிறது. ஆனால் நடுவில் வந்து நான் கேள்வி பண்ணேன், அதுக்குள்ள ஒரு இது இருக்குண்டு ரெஸ்டாரண்ட்ஸ் ஒன்று நடுவில்.
ம் ம்
வா வா.
ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்கள வந்து எத்தனை பேர் இந்த அண்டர் கிரவுண்ட் கடைக்குள்ளே போயிருக்கிறீங்களா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இல்லாட்டிக்கு இந்த பீச்சில் அண்டர் கிரவுண்டில் ஒரு கடை ஒன்று இருக்கிறதுன்றது வந்து இப்போ தான் தெரியுமாண்டா அவங்களும் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
இதுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த கடை வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஏ, பீரங்கியெல்லாம் முதல்ல இருந்தே இருக்கா இங்கே? சைனாக்காரனுக்கு திருப்பி ஒரு குண்டா போட்டு விடுவோம். தண்ணி குடிக்கலாமா?
கொழும்புல வந்து பொதுவான இடங்கள்ல எல்லாம் தண்ணி வச்சிருக்க மாட்டாங்களே. என்னென்னு சொன்னால் இங்கே வந்து தண்ணி காசு கடையில் தான் வாங்கி கொடுக்கணும். ஆனால் பீச்சில் வந்து இங்கே இருக்குது. ஸோ அண்டர் கிரவுண்டுக்குள்ளே ஒரு toilet இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த பீச்சை தான் இருக்கும். வேறு எங்கேயுமே வந்து கண்டிப்பாக இருக்காது. அப்படி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஈவினிங் டைம்ல எல்லாம் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த பாலத்துக்கு மேலே ஏறி நின்று இந்த கடலோட வியூவை பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்கும். செம்ம கூட்டமாக இருக்கும் கண்டிப்பாக. ஞாயிற்றுக்கிழமையில இல்லாமல் சனி ஞாயிற்றுக்கிழமையில் வந்தீங்கன்னு சொன்னால் செம்ம ஆக்களாக இருக்கும். கீழே தெரிகிறது எல்லாமே வந்து பாறைகள் தான். அந்த கருப்பாக தெரிகிறது எல்லாமே பாறைகள். இன்றைக்கி செம்ம அலை அடித்து கொண்டு இருக்குது, சரியான தண்ணியாக இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் நாங்கள் வரும்போது இறங்கி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு வந்து செம்மையாக அலை அடித்து கொண்டு இருக்குது.
இதை போடு, தொப்பியை போடு.
அதான் இறங்கி போவோமா? கீழே கீழே இறங்கி போவோமா? எப்படி
அட போப்பா.
கொழும்புல வந்து எல்லா இடத்துலையும் வந்து லவ்வர்ஸை பார்க்கலாம், எல்லா இடத்துலையுமே நிற்பாங்க. இந்த பீச்சில் வந்து ஈவினிங் ஒரு ஆறு மணி அஞ்சு மணி அதுக்கு பிறகு வந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து லவ்வர்ஸை நிறைய பேரை பார்ப்பீங்க. ரொம்ப அந்யோன்யமாக இருக்கிற மாதிரி இருக்கும் பொது இடங்களில். பட் இங்கால வந்து சிங்கிள்ஸில் அந்த ஒரு பழக்கம் ஒன்று இருக்குது. ஸோ பொது இடங்கள்லையும் வந்து ஹக் பண்ணிட்டு நிற்பாங்க, கிஸ் பண்ணிட்டு நிற்பாங்க. ஸோ வளமையோட வந்து இன்றைக்கு கூடவா இருக்குது சத்தம். என்னென்னு சொன்னால் நான் முதல் வரும்போதெல்லாம் ரொம்ப அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும் கடல். ஆனால் இன்றைக்கு ரொம்ப வந்து ஆக்ரோஷமாக அடிச்சு கொண்டு இருக்குதால.
இப்படி இன்றைக்கு வந்து தண்ணி கூட அடிக்குது போல. இப்படி அடிக்குதுடா. சைனாக்காரனுக்கு திரும்பி ஒரு குண்டு ஒன்று போடுறதுன்னு ஆசையாக கிடக்கு. திருப்பில தானே
இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமையில இந்த பீச்சுக்கு வந்து நிற்கிறோம். ஸோ அதால் தான் நிறைய பேர் நிற்கிறாங்க.
ரெண்டு வீரங்க
வெளியில் பார்க்கிங் எல்லாம் விடுறதுக்கு இன்னும் இடங்களே இருக்குது, நிறைய இடங்கள் இருக்குது. ஸோ ஆறு மணி அப்படியெல்லாம் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் பார்க்கிங்கில் பார்க் பண்ண முடியாது வாகனங்கள். அந்த அளவுக்கு வந்து ஆட்கள் கூட வந்துடுவாங்க. செம கூட்டமாக இருக்கும். இப்போயே வந்து நிறைய பேர் நிற்கிறாங்க வெளியில எல்லாம். ஸோ எங்களெல்லாம் இந்த வீராங்கி எல்லாம் வச்சுருக்கிறாங்க.
ஞாயிற்றுக்கிழமை
அதெல்லாம் வந்து நான் முதல் வரும்போது இருந்ததோ இல்லையோ தெரியல, டவுட்டாக இருக்குது.
அஞ்சு ஆறு ஆறு மணி நல்லா
பட் இங்கே வந்து இந்தியாவுடைய கட்டிடங்கள் எல்லாம் இருக்குது. முன்னுக்கு இருக்கிற பெரிய பில்டிங் எல்லாம் இந்தியாவுடைய கட்டிடம்.
ஒரே ஜூஸ் வந்து எண்பது ரூபா, ஐஸ் காஃபி நூறுரூவா. இந்த பீச்சுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து நீங்கள் குடிக்கலாம்.
கொழும்புல எல்லாம் வந்து சாப்பாட்டுக்கு ரொம்ப வந்து செலவு போகும்.
ஐஸ் காஃபி நூறுரூவா.
ஆனால் இப்படியான சின்ன சின்ன வண்டில் கடைகளில் வந்து விலை குறைவாக இருக்கும் சாப்பாடு.
இந்த இதை தான் வாங்கி குடிக்கிறாங்க போல. இங்கே நூற்றி ஐம்பது ரூபா ஒரு இறால் வடை ஒன்று தாங்க. இறால் வடை இதுக்கு என்ன பேர்?
இறாலோட
கோணி இறால் வடை. எது வேணும்?
என்ன வாங்குவோம்? இது வாங்குவோம்.
இதை ஒன்று தாங்கண்ணே. கோணி இறால் வடை என்ன சொன்னது?
கோணி கோணிரா.
கோணி இறால் வடை. இந்த இறால் வடை தான் நீங்கள் அதை ஃபேமஸ். எல்லா கடையிலுமே வந்து இந்த இறால் வடை வச்சுருப்பாங்க. இதையும் பொறிக்கிறவங்க ரொட்டி கட்டுனாங்க, ரொட்டியை உடனே பொறுத்து தான் தராங்க. மேலெல்லாம் வச்சுட்டாங்க சும்மா, வெளியில தான் வச்சுக்கிறாங்க சும்மா. எல்லாரும் ரொட்டியை வந்து உடனே திருப்பி வச்சு தராங்க. இவ்வளோ நேரமும் இடம் தேடி ஒரு பட்ட வெயிலுக்குள்ள வந்து இருக்கிறோம். ஒரு இறால் வடையும் இல்லை, இதுதான் இறால் வடை. இது வந்து ஒரு ரொட்டி, நான் ரொட்டியா. இது ஒரு நூற்றி ஐம்பது ரூபா ஒரு ரொட்டி. ஒரு இறால் வடை வந்து நூற்றி ஐம்பது ரூபா.
இந்த பீச்சில் வந்து அண்டர் கிரவுண்டில் இருக்கிற கடைகளை மேலே நின்று பார்த்தா உள்ளுக்குள்ளே தான் இருக்க முடியும். நில மட்டத்துக்கு கீழே தான் இருக்குது. ரோட்டுடைய மட்டத்துக்கும் சரியான கீழே இருக்குது. ஸோ இதுக்கு எதுக்காக வந்து அண்டர் கிரவுண்டில் இப்படி வந்து கடையை கட்டினாங்களோ தெரியல. ஆனால் மேலே ரெண்டு அங்காளி சைடில் வந்து கிரவுண்டுக்கு ரெண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், முன்னுக்கு இருக்கிற கிரவுண்டில் ரெண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் கடையை வந்து விளங்காது, தெரியாது கடைகள் இருக்கிற மாதிரி. ஸோ அதால் தான் நிறைய பேருக்கு இங்கே அண்டர் கிரவுண்ட் கடை வந்து தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் வெளியில் வந்து நல்ல பிஸ்னஸ் போகுது வெளியில் இருக்கிற கடைகளுக்கு. கொழும்புல வந்து சில இடங்களில் மட்டும்தான் ஃப்ரீயாக தண்ணி கிடைக்கும். இந்த கோல்பேஸ் பீச்லேயும் வந்து ஃப்ரீயாக நல்ல தண்ணிக்கு வந்து ஒரு லைன் கொடுத்துட்றாங்க.
underground toilet இப்படி மேலே நின்று பார்த்தா அதுக்குள்ள கடையே இருக்கிற மாதிரியே தெரியாது.
ஸோ அதில் வந்து நாங்கள் ஐஸ் காஃபி குடித்த மாதிரி இதுலேயும் வந்து நூறுரூவா எண்பது ரூபா கடை கொண்டு வந்து இருக்குது. இது ஒரு முஸ்லீம் ஐயாட கடை. ஸோ இப்படியான கடைகள் வந்து ரெண்டு மூணு கடைகள் வந்து இந்த கரையில் காணலாம் நீங்கள். ஸோ அதில் வந்து ரொம்ப விலை குறைவாகவே இருக்குது. சாப்பாடுகளும் வந்து சோட்டிஷம் வந்து சரியான விலை குறைவாக வைக்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கிற அந்த தள்ளுவண்டி கடைகள் எல்லாமே வந்து ரொம்ப கூட தான் இருக்குது விலை.
இந்த ஞாயிற்றுக்கிழமைன்றதால வந்து எக்கச்சக்கமான ஆட்கள் வந்து நிற்கிறோம். வேணா இல்லாட்டிக்கு டெய்லி வந்து அப்படியா இல்லையாண்ணா?
அதே மாதிரி தான் ஃபெஸ்டிவல்னா அப்படி இருக்கும்.
இல்லை, நாங்கள் அங்கே போனால் ஃபோர்ட் சிட்டி இங்கே ஏ அங்கால போகிற இதால் இறங்கு.
மத் மற்ற நார்மல்.
ஸோ இப்போ வந்து நாங்கள் ஒரு நாலு மணிக்கு வந்து நிற்கிறோம். அதனால் செம்ம வெயில். ஆட்கள் வந்து இப்போவே நிறைய பேர் வந்துட்டாங்க. இதே ஒரு ஆறு மணி அப்படி வந்தீங்கன்னு சொன்னால் எக்கச்சக்கமான ஆட்கள் வந்து உள்ளுக்குள்ள நிற்பாங்க.